இயக்குனர் விஜய் ஸ்ரீஜி இயக்கத்தில் உருவாகி இருக்கும் திரைப்படம் ஹாரா. இதில் மோகன், அனுமோல், சுரேஷ் மேனன் மற்றும் பலர் நடித்துள்ளனர். இப்படத்தை J M Pictures S P மோகன் ராஜ் தயாரித்திருக்காரு. ஹாரா படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
இது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு. ஆஹ் ஏன்னா மோகன் சார் வந்து எவ்வளோ படங்களில் பார்த்து ரசிச்சிருக்கோம், அவரோட சாங்ஸ்லாம் கேட்டிருக்கோம். பட் அவருக்கு வந்து நான் வந்து கம்போஸ் பண்ணி, அவர் பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணி, சாங் பண்ணி, அவர் வந்து அதில் அவர் நடிக்கிறாருன்ற போது அது ஒரு பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நான் வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். டீசர் பார்த்துருப்பீங்க. ஸோ நிறையா ந- நல்ல ஒர்க் வந்துட்டுருக்கு. ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த மோகன்ராஜ் சார் அண்டு டேரக்டர் விஜய் ஸ்ரீ சாருக்கு மிக்க நன்றி. அண்ட் சாங் படம் எல்லாமே சூப்பராக வந்திருக்கு. Background score in full swing. சீக்கிரமே உங்களுக்கு சூப்பரான ஒரு விருந்து காத்திருக்கு. Thank you.
ரொம்ப சந்தோஷமாக இருக்கு இந்த மூவியோட ஒரு பார்ட்டாக இருக்கேன் அப்படிங்கிறது. ஆஹ் அப்புறம் இந்த மூவியில் மோகன் சார் கூடவே ட்ராவல் பண்ணுற மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். ஆஹ் இந்த மூவி வந்து ஆஹ் நான் வந்து மோகன் சாரோட எல்லா பாடல்களோடையும் பெரிய ஒரு ரசிகை. அவர் கூடவே நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த விஜய் ஸ்ரீஜி சாருக்கு தான் முதல்ல நன்றி சொல்லணும். சார் கூட ஆல்ரெடி நான் பவுடர் மூவி பண்ணியிருக்கேன். இது சார் கூட பண்ணுற ரெண்டாவது மூவி. ரொம்ப சந்தோஷம். அண்ட் மூவி கூடிய சீக்கிரமாக தியேட்டரில் வரப்போது, எல்லாரும் பார்த்து எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
எனக்கு firstly I would like to thank my producer S P மோகன் ராஜா சார், மோகன் சார், my director Vijay Sri sir, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்கு. Uh, ரொம்ப நல்ல கேரக்டர் கொடுத்துருக்காரு சார் எனக்கு. Uh, ஒவ்வொரு நாளுமே வந்து ஒரு சரியல் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது மோகன் சார் கூட நடித்ததும். அவர் கூட பழகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. So it was an amazing experience எனக்கு. அது மட்டும் இல்லாமல் டீசர் வந்து உங்களோட சேர்ந்து நானும் பார்த்தேன், ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. I'm very excited for the movie. And மோகன் சார் இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக இது எல்லாத்தையும் நானும் படிச்சுட்டு வந்தேன். ஆனால் நிக்கில் சார் எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. ஸோ அதையும் நான் திருப்பி சொல்ல விரும்பல. But I would like to thank மோகன் sir for this wonderful experience. ஏன்னா எங்கள் வீட்டில் நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. அஹ் நிறைய டிவியில் பார்த்து ரசிச்சிருக்கோம், பாடல்கள் கேட்டு ரசிச்சிருக்கோம். முத முதல்ல நேரில் அவர் கூட நடிக்க ஒரு வாய்ப்பு கிடைச்சது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you for this opportunity and I thank the entire team. Thank you.
ஆம், எல்லாரும் சொன்ன மாதிரி மோகன் சார் தான். நான்லாம் நான் சின்ன பெண்ணாக இருக்கும்போது, அதனால் அவருக்கு வயசாயிடுச்சுன்னு நான் சொல்ல வரல, சொல்கிறேன், அவர் இன்னும் அப்படியே தான் இருக்கார். ஸோ அப்போ சின்ன வயசில் ரொம்ப எக்ஸைட்மெண்ட் எங்களுக்கு. நாங்கள் படம் பார்க்கும்போது அவர் கூடவே நான் நடிக்கிறதுங்கிறது வந்து நிஜமாலுமே எனக்கு ரொம்ப பெரிய I'm I'm blessed. அதுதான் நான் சொல்லணும். அதுக்கு நான் டைரக்டர் சாருக்கு ரொம்ப thanks சொல்லணும். இந்த டீமே நீங்கள் இது ச- ஃபில்ம் வந்து டைரக்டர் மீடியா அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அதை நான் வந்து ரியலாக இவர்கிட்ட தான் அதை நான் பார்த்தேன். கம்ப்ளீட்லி it's அவர் அவர் கையில் தான் எல்லாமே இருக்கும். அவர் எங்களை ஹேண்டில் பண்ணுற விதமே வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஒர்க் பண்ணுறதுக்கே. அவர் ரொம்ப ஈஸியாக கம்ஃபர்டபுளாக எங்களை கொண்டு போயிருக்காரு டைரக்டர். அவர் ரொம்ப thank you very much sir. And producer sir, I never be அவர் அவர் எப்பவுமே வந்து ஒரு ப்ரொடியூசர் மாதிரியே பிஹேவ் பண்ணி நான் பார்த்ததே இல்லை. அவர் எங்களோட வந்து வேலை செஞ்சுட்டு இருப்பார், திடீர்னு தண்ணி எடுத்து கொடுப்பார். நிறைய it is like எல்லாரும் எல்லார் வேலையும் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. நிறைய பேர் புது புதுசாக இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருமே இந்த ஹேண்ட் ஆக்டர் ஹேண்ட்லிங்கிறது வந்து ரியலி டைரக்டர் ரொம்ப fantastic. Thank you very much, all the very best. டீசர்லாம் பார்த்து ரொம்ப நல்லா இருக்கு எனக்கு. Music was very nice, editing also it's really good. All the very best sir, thank you very much.